ஹாய் கைஸ், நான் உங்கள் ஸ்னேகா. இது நம்ம SNEHA LYF STYLE. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் லாஸ்ட்டாக போட்டிருந்த ஹேர் வால்யூமைசரோட வீடியோக்கு கீழே நிறைய கமெண்ட் என்னென்னா, ஆயில் ஸ்கின்னுக்கு பெஸ்ட்டான மாய்ஸ்சரைசர் எதுன்னு கேட்டிருந்தீங்க. அதை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல வந்திருக்கேன். நீங்கள் இப்போ தான் என்னோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்க்கெட்டில் நிறைய மாய்ஸ்சரைசர் இருக்குது. அதில் நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்க? Pond's, Nivea, Dove, Vaseline, Vaseline petroleum gel, aloe vera gel, white tone cream, இதெல்லாம் யூஸ் பண்ணுறீங்களா? இதில் எதுவுமே நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணவே மாட்டேன். இப்போ மார்க்கெட்டில் இருக்கிற எல்லா மாய்ஸ்சரைசர்லேயும் ஒயிட் கலர் க்ரீமில் தான் இருக்கும். ஏன் அப்படின்னா அதில் வந்து டைட்டானியம் டை ஆக்சைடுன்னு ஒரு வகையான கெமிக்கல் ஆட் பண்ணுறாங்க. எதுக்கு எதுக்கு அந்த கெமிக்கல் ஆட் பண்ணுறாங்க அப்படின்னா, க்ரீம் வந்து ஒயிட் கலரில் இருக்கணுங்கிறதுக்காக அந்த டைட்டானியம் டை ஆக்சைடுங்கிற ஒரு கெமிக்கலை வந்து ஆட் பண்ணுறாங்க. இந்த டைட்டானியம் டை ஆக்சைடு கெமிக்கல் வந்து நமக்கு ஃபேஸ்க்கு நல்லதே கிடையாது. பட் அதுதான் ஆட் பண்ணுவாங்க. அண்ட் அதோட ஃப்ராக்ரன்ஸ் வந்து வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணியிருப்பீங்க, நிறைய பேருக்கு தெரியும். இந்த பாண்ட்ஸு, நிவ்யா அந்த மாதிரி உள்ள மாய்ஸ்சரைசரில் ஃபுல்லாக வந்து ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். அந்த ஃப்ராக்ரண்ட் இருக்கிற பெர்ஃப்யூம்ஸில் நிறைய கண்ட கண்ட கெமிக்கல்ஸ் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. அதை தான் நம்ம மாய்ஸ்சரைசர்லேயும் ஆட் பண்ணுறாங்க. எதுக்குன்னா ஸ்மெல் வரணுங்கிறதுக்காக. அதை தான் நம்ம ஃபேஸ்லேயும் அப்ளை பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் நைன்டி பர்சன்டேஜ் மாய்ஸ்சரைசரில் ஆல்கஹால் தான் ஆட் பண்ணுறாங்க. எதுக்குன்னா நம்ம ஸ்கின்ல வந்து குயிக்காக அப்சர்வ் ஆகுறதுக்கும் அண்ட் வந்து அந்த மாய்ஸ்சரைசர் வந்து ரொம்ப தின்னாக இருக்கிறதுக்கு, ஸ்மூத்தாக இருக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் எந்த வித ஆயிலும் இல்லாமல் இருக்கிறதுக்காக அந்த ஆல்கஹால்லாம் ஆட் பண்ணுறாங்க. இப்போ நான் உங்களுக்கு ஆயில் ஸ்கின்னுக்கான பெஸ்ட் மாய்ஸ்சரைசர் என்னன்னு சொல்ல போகிறேன். அந்த மாய்ஸ்சரைசர் என்னன்னா இதுதான் அந்த moisturiser, Aroma Magic Juniper Berry oil free moisturiser. இதுதாங்க ஆயில் ஸ்கின்னுக்கு ரொம்ப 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 பெஸ்ட்டான மாய்ஸ்சரைசர். நான் இதைத்தான் இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நான் இதை யாரை பார்த்து வந்து இன்ஸ்பயர் ஆகி வாங்கினேன்னா, சாதிக் அசீஸ் அவங்க அந்த ப்ரோவோட வீடியோ பார்த்து தான் நான் இந்த ப்ராடக்ட் வாங்கினேன். இது வந்து ஆயில் ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான மாய்ஸ்சரைசர். இந்த மாய்ஸ்சரைசரில் எந்த ஒரு ஹார்ஸ் கெமிக்கல்ஸும் கிடையாது. லைக் சிலிக்கான், பேரபன், அதுக்கப்புறம் titanium dioxide, artificial fragrance, artificial colour, இப்படி எந்த ஒரு ஹார்ஸ் கெமிக்கலும் இல்லாதது தான் இந்த மாய்ஸ்சரைசர். ஆயில் ஸ்கின்னுக்கு இதை விட ஒரு பெஸ்ட் மாய்ஸ்சரைசர் எங்கே தேடுனாலும் கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா எனக்கும் ஆயில் ஸ்கின் தான். நான் என் நான் யூஸ் பண்ணும்போது இதில் எந்த ஒரு பிசு பிசுன்னு இல்லாமல், ரொம்ப ஆயில்லாம் இல்லாமல் எனக்கே அப்படி ஃபீல் ஆயிடுச்சு. அதனால தான் இந்த இதை உங்களுக்கும் நம்ம ஃபேமிலிஸ்க்கும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்கனால உங்களுக்காக இதை ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்கு நான் வந்திருக்கேன். இது வந்து எந்த ஒரு ப்ரொமோஷனும் எதுவுமே கிடையாது.
என்னோடய ஃபேமிலிஸ்க்கு கேட்டுருங்க. அதனால நான் வந்து இதை ப்ராடக்டை வாங்கி என்னோடய ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணி பெஸ்ட் ரிசல்ட் கொடுத்தனால நான் உங்களுக்கு வந்து ரிவ்யூ கொடுக்கறதுக்காக இன்றைக்கி நான் பேசிகிட்டு இருக்கேன். இந்த மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணும்போது நம்ம ஸ்கின்ல ஈஸியாக அப்சர்வ் ஆகிரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபேஸ்க்கு வந்து நல்ல ஒரு பயங்கரமான கூலிங் எஃபெக்ட் கொடுக்கும். அண்ட் அது போக ஆயிலையும் பயங்கரமாக அது கண்ட்ரோல் பண்ணும். இப்போ இது வந்து லைவாகவே உங்கள் முன்னாடி நான் வந்து காட்டுறேன். பார்த்தீங்களா, இதில் வந்து எந்த ஒரு கலரும் இல்லை. இது வந்து ஒரு கலர்லெஸ் ப்ராடக்ட் தான். இதில் வந்து எந்த ஒரு ஃப்ராக்ரன்ஸும் இல்லை. இதோட ஸ்மெல் பார்த்தீங்கன்னா நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸான ஸ்மெல் மாதிரி தான் இதில் இருக்கும். இந்த க்ரீம் வந்து ரொம்ப வாட்டரியாக இருக்கும், அதாவது ரொம்ப தண்ணியாக இருக்கும். அதனால தான் நான் சொன்னேன் இது வந்து ஒரு ஆயில் ஃப்ரீ மாய்ஸ்சரைசர்னு. நான் யூஸ் பண்ண எல்லா மாய்ஸ்சரைசரையும் விட இந்த மாய்ஸ்சரைசர் ரொம்ப சூப்பராக நல்லா இருக்குது. இதுக்கு நான் டென்னுக்கு டென் கொடுப்பேன். அண்ட் இந்த மாய்ஸ்சரைசரில் எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது, ஆயில் ஃப்ரீ மாய்ஸ்சரைசர். அதனால தான் நான் உங்களுக்கு இந்த மாய்ஸ்சரைசரை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன். தயவு செஞ்சு ஆயில் ஸ்கின் இருக்கிறவங்க இதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இதை விட பெட்டரான ஒரு ஆயில் ஸ்கின்னுக்குள்ள மாய்ஸ்சரைசர் கிடைக்கவே கிடைக்காது. இது ரேட்டுமே ரொம்ப சீப் தான். இது நான் எங்கே ஆர்டர் போட்டேன்னா அமேசானில் ஆர்டர் போட்டேன். ஒரு ஹண்ட்ரட் எம்எல்க்கு டூ டுவெண்ட்டி ஃபைவ் தான், ரொம்ப சீப் தான். எல்லாருமே வாங்கி யூஸ் பண்ணலாம். இல்லை இது வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, என்னால் வந்து ஆர்டர் போட்டு வாங்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க என்னென்னா, ஆலிவேரா ஜெல் இருக்குல்ல, நேச்சுரல் ஆலிவேரா ஜெல் வந்து க்ரீன் கலரில் இருக்கும். க்ரீன் கலரில் இருக்கிற தயவு செஞ்சு வாங்காதீங்க. அவங்க வந்து கலர் ஆட் பண்ணியிருக்காங்க, அதனால் நம்ம ஸ்கின் ரொம்ப டேமேஜ் தான் ஆகும். தயவு செஞ்சு அந்த க்ரீன் கலர் இருக்கிற ஆலிவேரா ஜெல் யாரும் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு ஸ்டாப் பண்ணிடுங்க. எந்த ஒரு கலரும் இல்லாமல் நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸான ஆலிவேரா ஜெல் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். நேச்சுரலான ஆலிவேரா ஜெல் வந்து நிறைய வந்து சேல்ஸ் ஆகிட்டு தான் இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. கெமிக்கல் இல்லாத ப்ராடக்டே நம்ம ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். இந்த ஆயில் ஸ்கின்னுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறது இந்த மாய்ஸ்சரைசர். பிரகன், எங்கே போயிட்டு வந்த?
கிரிக்கெட் விளையாண்டு வந்திருக்கேன் ஸ்னேகா. நம்ம திருநெல்வேலி இருக்குல்ல, திருநெல்வேலியில சிஎஸ்கேவோட அகாடமி ஒன்று இருக்குது.
ம்
இந்த சங்கர் சிமெண்ட்ஸ் அவங்க வச்சிருக்கிற கிரவுண்ட் இருக்குல்ல, டிஎன்பிஎல் நடக்கிற கிரவுண்ட் இருக்குல்ல, ஸோ அங்கே நம்ம சிஎஸ்கேவோட மெயின் அகாடமி ஒன்று இருக்குது.
ம் ம்
ஸோ அந்த அகாடமி அகாடமியில் ஒரு டீம் கூட நம்ம J F C Jonty cricket foundation J C F அவங்க கூட மேட்ச் கேட்டிருந்தாங்க நமக்கு.
ஆ
ஸோ ஃபர்ஸ்ட் டைம் அந்த ஜேசிஎஃப்ல நானும் இப்போ அகாடமி மெம்பராக இருக்கேன் கிரிக்கெட்டில்.
கூடிய சீக்கிரம் வந்து பிரகன் இந்தியாவுக்கு விளாடுவோம்.
ஆமாம், இந்தியாவுக்கு ஆடுவா, நீங்கள் எல்லாம் ஓடுவீங்க அதை பார்த்து. ஸோ நம்ம ஜேஎஃப்சி சார்பாக சி ஜேஎஃப் ஜேசிஎஃப் ஜேஎஃப்சி ஜேஎஃப்சின்னு வருது, ஜேசிஎஃப் கிரிக்கெட் ஃபவுண்டேஷன் சார்பாக நான் விளையாட போயிருந்தேன். அந்த அகாடமியில் தான் இருக்கேன். ஸோ சிஎஸ்கே அகாடமிக்கு ஆப்போனண்ட்டில் விளையாட போயிருந்தோம். போயிட்டு டுவெண்ட்டி ஓவர்ஸ் மேட்ச் தான். நாங்கள் வந்து ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் ரன் அடித்தோம். ஸோ நான் பதினெட்டாவது ஓவரில் இறங்கினேன். பதினெட்டாவது ஓவரில் இறங்கி நம்ம ஃபர்ஸ்ட் டைம் என்னோட டெபியூட் மேட்ச் நீங்கள் இது. நான் நெட்ஸில் இது நெட்ஸில் மட்டும் தான் ஆடி இருக்கேன். ஒயிட்ஸில் நான் ஆடினதே கிடையாது. லெதர் பாலில் நான் ஆடினதே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் என்னோட டெபியூட் மேட்ச் நான் வந்து ஒயிட்ஸில் ஆடி இருக்கேன். ஸோ ரொம்ப பெருமையாக இருக்குது. இது எல்லாத்துக்குமே எனக்கு வாய்ப்பு, ஐ மீன் என்னை லீட் பண்ணி கொண்டு போகிறது என்னோட ஜாயிண்டி ப்ரோ கோச் தான். தூத்துக்குடி ஜேசிஎஃப் ப்ரோ கோச் மட்டும்தான். ஸோ அவரால் தான் அங்கே போய் விளையாண்டு ஃபர்ஸ்ட் சிக்ஸ் டெபியூட் மேட்ச்லேயே ஒரு சிக்ஸ் அடிச்சிருக்கேன். ஸோ அதுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஆமாம், சிக்ஸ் அடிச்சா நம்ம பிரகன் ரூல்ஸில் ஜேஎஸ் ஃபேமிலி ஏதாவது ஷார்ட்ஸில் வரும், இல்லை ரீல்ஸில் இருக்கும், போய் செக் பண்ணி பாருங்க.
பார்த்தேன், சிக்ஸ் அடிச்சதை பார்த்தேன்.
ஏன்னா இது ஃபர்ஸ்ட் டெபியூட் மேட்ச் கைஸ். எனக்கு வந்து கிரிக்கெட் நாலேஜ் கிடையாது. ஜஸ்ட் சும்மா ஸ்டெம்பர் பால்லேயும் இதுலேயும் ஆடிட்டு இருந்தவன் தான். ஸோ லெதர் பாலுக்கு போகணும் அப்படின்ட்டு டைம் பாஸுக்கும் ஜாலியாக ஆடலாம், நம்ம பேஷன் இது, எனக்கு ரொம்ப பிடிக்கும் கிரிக்கெட், சரி இதை ஆடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த அகாடமியில் சேர்ந்துருக்கேன். ஸோ அவர் பண்ண கோச்சிங்கில் தான் இன்னைக்கு இந்த சிக்ஸ் என்னால் கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சுச்சு. கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ண ஒரு ரெண்டு மூணு பால் ஸ்ட்ரகிள் ஆச்சு. ஆனால் என்னோட ஸ்லாட்டில் விழுந்த பந்தை வெளியே அனுப்பிட்டேன். ஸோ மேட்ச் முடிச்சுட்டு பாதியிலே ஃபீல்டிங் நின்றுச்சு. ஏன்னா மழை பெஞ்சனால பாதியிலே நின்றுட்டு ஸோ ட்ரா ஆயிடுச்சு.
ஆக்சுவலி
ஆமாம், ட்ரா ஆயிட்டு, உண்மையிலேயே ட்ரா ஆயிட்டு. ஸோ அதனால சிஎஸ்கே டீம் பேட்டிங் எப்படி இருக்குன்னு பா எங்களால் சொல்ல முடியல.
ஆ
பட் ஒரு ஓவர்லேயே ரெண்டு மூணு ஃபோர் அடிக்க ஆரம்பிச்சார். அந்த மழைக்கு முன்னாடி அந்த பேட்ஸ்மேன், ஓப்பனிங் பேட்ஸ்மேன் பயங்கரமாக ஆடினாரு. ஸோ அவரும் சூப்பராக ஆடி இருப்பாங்க. ஃபுல்லாக பார்த்துருந்தா அகாடமி எப்படி ஆடுறாங்கன்னு பார்த்துருக்கலாம்.
அவங்க ஜெயிச்சிருப்பாங்க.
ஜெயிச்சிருந்தாலும் சந்தோஷம் தான். ஏன்னா சிஎஸ்கே அகாடமியில் சும்மாவா? ஸோ எந்த அகாடமியாக இருந்தாலும் சரி, எங்களோட ஜேசிஎஃப்ல எங்கள் ப்ரோவோட கோச் வந்து பயங்கரமாக இருக்கும். ஸோ அவரையும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அவர் சொன்னாலும் மட்டும்தான் நான் இந்த சிக்ஸ் அடித்தேன். ஸோ நம்ம அடுத்தடுத்து மேட்சஸ் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். சரி, நீ எதுவும் சொல்ல வந்து என்னது?
நான் வந்து ஒன்று கேட்க வந்தேன் பிரகன், நீ டெய்லி இந்த மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்றீங்களா பிரகன்?
ம் ஆமாம் ஆமாம்,
ஆ இது வந்து உன் ஃபேஸ்க்கு எப்படி இருக்கு பிரகன்?
சூப்பராக இருக்குது. கிரிக்கெட் விளையாடுறதுக்கு போ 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 போகிறதுக்கு முன்னாடியும் போயிட்டு வந்ததுக்கப்புறமும் நான் யூஸ் பண்ணுவேன். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது ஸ்னேகா.
நான் வந்து ஒரு டோனர் யூஸ் பண்ணுவேன்னா உனக்கும் யூஸ் பண்ணுவேன்னா, அதுக்கப்புறம் இதை யூஸ் பண்ணுவேன்னா உன் ஸ்கின் வந்து உனக்கு ஆயில் ஃபீல் அடிக்கிற மாதிரி ஃபீல் இருக்குமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஆனால் பிரகனுக்கும் வந்து ஆயில் ஸ்கின், அவனுக்கும் பயங்கரமான ஆயில் ஸ்கின் தான்.
இல்லை இல்லை,
இன்னைக்கு நீ சன்ஸ்கிரீன் போட்டு போகல, இது மட்டும் தான் போட்டுட்டு போனா, சன்ஸ்கிரீன் போட்டுட்டு போல.
ஆமாம், சன்ஸ்கிரீன் போடல, இது மட்டும் தான் போட்டு போனேன். நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. என் ஃபேஸும் பாருங்கள், கிரிக்கெட் விளையாண்டு வந்தும் கொஞ்சம் நல்லா நல்லா பிரைட்டாக இருக்குமா, சூப்பராக இருந்துச்சு இந்த இது.
நாங்கள் ரெண்டு பேருமே இதை தான் போடுவோம்.
அவ்வளோதான்.
Thank you thank you thank you guys.
Thank you.
நீங்கள் கேட்ட மாதிரி நான் ஆயில் ஸ்கின்னுக்கு பெஸ்ட்டான ஒரு மாய்ஸ்சரைசர் சொல்லிட்டேன் உங்களுக்கு என்னென்னு. அதை நானும் யூஸ் பண்ணி எனக்கு ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட். நல்லா பாருங்கள், எங்கள் ஸ்கின் வந்து இந்த க்ளோ இங்கே க்ளோவாக இருக்கும். ஏன்னா இதால தான் இந்த மாய்ஸ்சரைசர் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பர். தயவு செஞ்சு வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நான் ட்ரை ஸ்கின்னுக்கு வேறு என்னன்னு நல்லா சர்ச்லாம் பண்ணி உங்களுக்கு ட்ரை ஸ்கின்னுக்கு என்ன மாய்ஸ்சரைசர் பெஸ்ட்டுன்னு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னா, என்னோட ஸ்கின் கேர் ரொட்டீன் தான். நான் என்ன ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணுறேன், நான் என்ன டோனர், நான் மாய்ஸ்சரைசர் சொல்லிட்டேன்னா என்ன டோனர், ஃபேஸ் வாஷ், அதுக்கப்புறம் நான் என்னோட ஃபேஸ்க்கு என்ன போடுவேன் எல்லாமே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்லிகிட்டே இருக்கேன். அவ்வளோதான். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.